நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள்.
வருஷாபிஷேக விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி ஒன்றியம் தாயமங்கலத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோயிலில் வருடந்தோறும் பங்குனி மாதம் நடைபெறும் பொங்கல் விழாவில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்வது வழக்கமாக உள்ளது. இக்கோயிலில் கடந்த சில வருடங்களாக மராமத்து பணிகள் நடைபெற்று கடந்த வருடம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வருஷாபிஷேக விழா அதிகாலை அம்மனுக்கு திருமஞ்சனம் நடத்தப்பட்டது. உற்சவர் அம்மன் கோவில் முன் மண்டபத்தில் எழுந்தருளினார். ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு உற்சவர் மற்றும் மூலவருக்கு பால், பன்னீர், சந்தனம், குங்குமம், இளநீர், நெய் உள்ளிட்ட 18 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு ஆராதனைகள், பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஹோமத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியார்கள் கோயிலை சுற்றி ஊர்வலமாக மேளதாளங்கள் முழங்க கொண்டு வந்து அம்மனுக்கும் மூலவருக்கும் அபிஷேகம் செய்த பின்னர் தொடர்ந்து தீப ஆராதனை நடைபெற்றது. வருஷாபிஷேக விழாவில் தாயமங்கலம், இளையான்குடி, பரமக்குடி, மானாமதுரை, மதுரை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோயில் வளாகத்தில் ஏராளமானோர் அன்னதானம் வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பரம்பரை அறங்காவலர் வெங்கடேசன் மற்றும் கோயில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.